செல்ல குழந்தையே, நீ இழந்த உன்னுடைய சந்தோஷத்தை மீண்டும் உனக்கு மீட்டெடுத்து தந்து சந்தோஷப்படுத்துவதற்காகத்தான் உன் அப்பா நான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இன்று நீ அனுபவிக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் நாளை நிச்சயமாக உனக்கு நல்லதொரு எதிர்காலத்தை உருவாக்கி கொடுக்கும் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இனிமேல் நீ எதை நினைத்தும் வருத்தப்பட வேண்டிய அவசியமும் உனக்கு இல்லை. என்னை நோக்கி நீ செய்யும் நேர்மையான பிரார்த்தனை எதுவும் வீணாகுவதில்லை. வீணாக நீ கவலைப்பட அவசியமும் இல்லை. உன் மனதில் உள்ள அர்த்தங்களை நான் எப்படி உணராமல் இருப்பேன்? என் பிள்ளையே, நீ எந்த சந்தோஷத்தை வாழ்க்கையில் இழந்து விட்டதாக நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாயோ அந்த சந்தோஷம் வந்து சேரப்போகின்ற நாள்தான் நெருங்கி வந்து விட்டது. கடந்த காலத்தை நினைத்து வருத்தப்பட வேண்டாம். எல்லாமே முடிந்து விட்டது. இனிமேல் நடக்க இருப்பதை மட்டுமே எண்ணி என் குழந்தை சந்தோஷமாக இருக்க வேண்டும். நான் உன்னோடு இருந்து உன்னை காத்து கொண்டுதான் இருக்கின்றேன். எந்த சிக்கலும் எந்த கவலையும் வேண்டாம். உன் கனவு நிறைவேறும் முன் சோதனைகள் வருவதும் சாதாரண விஷயம். அதற்காக நீ சோர்ந்து விடாதே. உன் வெற்றிக்கான வழிதான் சோதனை. நான் அந்த சோதனையிலிருந்து நிச்சயமாக வெளியே கொண்டு வந்து உன் கனவை நிறைவேற்றுவேன் என்று உனக்கு உறுதி செய்கின்றேன். என் தங்கமே, வாழ்க்கையில் நடக்க இருந்த சில விஷயங்களை தாட்டி போனது, அதனை மீண்டும் பெற முடியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, உன்னை நெருங்கி யாரெனும் வந்தாலும் நீ உடனடியாக மலர்ந்து விடக்கூடாது. அதற்காக அவர்கள் விலகி சென்றால் உடனே உதிர்ந்து விடவும் கூடாது. உன் மனதை எப்போதுமே வெற்றியிடமாகவே வைத்து கொண்டால் போதும். நிச்சயமாக மகிழ்ச்சி என்பது வாழ்வில் எப்போதுமே இருந்து கொண்டிருக்கும் என்று என் குழந்தை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, நீ சந்தோஷமாக மட்டுமே இருக்கப் போகின்றாய். என் தங்கமே, வாழ்க்கை உனக்கு நிறையவே கற்றுக் கொடுத்து விட்டது. போதும் போதும் என்கின்ற அளவிற்கு கற்று தேர்ந்து விட்டாய். என்ன இந்த வாழ்க்கை என்பதை சலித்துக் கொள்வதை விடுத்து இவ்வளவுதானா வாழ்க்கை என்று நீ சகித்து கொண்டு வாழ்வதற்கு நீ பழக ஆரம்பித்து விட்டாய்.
என் குழந்தை, நீ எங்கு சென்றாலும் திரும்புகின்ற திசையெல்லாம் ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் நிச்சயமாக உனக்கு காட்சி தருவேன் என்று இந்த கருப்பசாமி உனக்கு சத்திய வாக்களிக்கின்றேன். கஷ்டங்களை தீர்த்து தருவதற்காக பாதைகளை நான் உருவாக்கி கொடுக்க போகின்றேன். நீ உன் வாழ்க்கையில் இழந்ததாக நினைப்பது மீண்டும் உன்னை தேடி தானாக வந்து சேரப்போகின்றது. நான் உன்னை தேடி வர வைத்து விடுவேன் என்ற நம்பிக்கையோடு நீ இருக்கின்றாய். என் குழந்தையே, வாழ்க்கை உனக்கு இதுவரை தந்ததெல்லாம் போதும். இனிமேல் நீ அனுபவிக்கப் போவது எல்லாமே நல்லபடியாகவும் வாழ்க்கையில் உனக்கு நல்ல நிலை அடைவதற்கான மிக பெரிய பொக்கிஷமான வாழ்க்கையாகவும் மட்டுமே இருக்கப் போகின்றது. என் செல்ல குழந்தையே, என்னுடைய ஆசீர்வாதங்களோடும் என் குழந்தை உனக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக இனிமேல் கிடைப்பது எல்லாமே பொக்கிஷமாக கிடைக்கப் போகின்றது. நீ என்னிடம் வைத்த நீண்ட நாள் வைத்திருந்த கோரிக்கையை நான் நிறைவேற்று தருணம் இப்போது வந்துவிட்டது. என் குழந்தையே, இன்னும் கூடிய விரைவில் உன்னுடைய நீண்ட நாள் வேண்டுதல்களையும் நான் நிறைவேற்றி தரத்தான் போகின்றேன். என் குழந்தை, அதை கண்டு நீ மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கப் போகின்றாய். கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் பகிர்ந்து நல்லபடியாக நடத்துகின்ற ஒரு வாழ்வை உனக்கு அமைந்துவிடும் என்று இந்த வாழ்க்கை மீண்டும் உன்னிடம் காப்பாற்றி கொடுப்பேன். குழப்பங்கள் ஏற்படும் போது மனதிற்குள் மிக பெரிய சஞ்சடங்கள் எல்லாம் எழும்போதும் நீ இந்த அப்பாவை நினைத்துக்கொள். உன் கருப்பசாமி உனக்கு அப்போது நிச்சயமாக பெரிய தெளிவினை தந்து விடுவேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் நீ அதை என்னிடமிருந்து நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதை நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எத்தனையோ கஷ்டங்களை நாம் இதனால் அனுபவித்து விட்டோமே, இந்த துணை மீண்டும் நமக்கு தேவையா என்ற எண்ணம் என் குழந்தையின் மனதிற்குள் எழுந்திருப்பது நியாயம்தான். என் குழந்தையே, நீ அதற்கு தீர்வினை கண்டுபிடிக்க முடியாமல் தான் உன் அப்பா என்னை நீ தேடி வந்து விட்டாய். என் குழந்தை, நீ வாழ்க்கை துணை என்பது வாழ்க்கை முழுவதும் வரக்கூடியதுதான். ஆனால் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு வாழ்வதுதான் வாழ்க்கையாகும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாமல் தேவையில்லாத பிரச்சனைகளால் வாழ்க்கையில் பிரிந்து செல்கின்ற நிலை ஏற்பட்டால் அந்த உறவை மீண்டும் சேர்ப்பது என்பது மிகவும் கடினமான விஷயம்தான்.
வார்த்தைகளை மிக அதிகமாக பிரசோதித்து விட்டார்கள் என்றால் என் குழந்தையின் மீது, என் தங்கமே மீது அவர் வீசிய வார்த்தைகளை எல்லாம் இன்னும் உன் மனதில் ரணமாக நின்று கொண்டிருக்கின்றது. மனதளவிலும் உடல் அளவிலும் ஏகப்பட்ட காயங்களை என் குழந்தை நீ அனுபவித்து விட்டாய். இப்போது மீண்டும் வந்து எனக்கு ஒரு வாய்ப்பினை தாருங்கள் தான், நிச்சயமாக நல்லபடியாக வாழ்கிறேன் என்று கேட்காமல் என் குழந்தை உனக்கு மீண்டும் அதே சூழ்நிலைக்கு நான் சென்று விடுவோமா, நம்முடைய வாழ்க்கை திசை திரும்பி விடுவோமா, நாம் மீண்டும் அதே இடத்திற்குள் இருந்து கொண்டு எப்போதுமே சண்டை சச்சரவு, தேவையில்லாத குழப்பம், நிம்மதி இல்லாமல் இருந்து விடுவோமா என்று நீ புலம்புகின்றாய் அல்லவா? என் குழந்தையே, வாய்ப்புகள் என்பது எல்லோருக்கும் கிடைக்கக்கூடியதுதான். அதை நாம் யாருக்கு கொடுக்கின்றோம் என்பதை பொறுத்துதான் அமைகின்றது. நீ அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால் நீ நிச்சயமாக கொடுத்து பார்க்கலாம். ஆனால் எல்லை மீறும் போது இதுதான் கடைசி வாய்ப்பாக இருக்கும் என்பதையும் நீ முடிவு செய்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, மற்றவர்களினுடைய எண்ணங்களும் செயல்களும் எப்போதுமே நிறைவேறாமல் ஒரு நாள் நிச்சயமாக போகும். இந்த நாள் மிக விரைவாக வந்துவிடும் என்பதையும் நீ மறந்துவிடாதே. என் குழந்தை, அவர்கள் மிக பெரிய பாவத்தினை சம்பாதித்து இருக்கின்றார்கள் என்பதை நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். உனக்கு எந்த பாவமும் வந்து சேராது. இந்த வாழ்க்கையானது அழகான வாழ்க்கை என்பதையும் நீ மறந்து விடாதே. நீ இத்தகைய முடிவினை எடுக்க வேண்டும் என்றுதான் அவர்கள் இத்தகைய சூழ்நிலைக்கு உன்னை தள்ளவிட வேண்டும் என்றுதான் முடிவெடுத்த பிறகு இப்படியெல்லாம் உன்னிடம் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். நீ அதனை எல்லாம் எதிர்கொள்ள துணியாமல் வெற்றியின் உச்சத்திற்கே சென்று விட்டாய். இதுவெல்லாம் வாழ்க்கையில் இப்போதே முடிய போகின்ற காரியம் கிடையாது. இந்த வாழ்க்கையில் நீ எடுத்து வைக்கின்ற எல்லா காரியங்களும், நீ செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு செயல்களும் நிச்சயமாக யாருடைய எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒருபோதும் வெற்றி பெற முடியாது. எதிர்ப்புகள் இருந்தால்தானே நீ வெற்றியினை தொட முடியும். எத்தனை கோடி கோடியாக சம்பாதித்தாலும் காலம் போன போக்கில் விட்டு செல்கின்ற செல்வத்தை விட அவர்கள் எடுத்து செல்கின்ற பாதைதான் மிகவும் கொடுமையானது.
மனிதர்களின் இயல்பான ஒரு குணமே ஒருவன் தன் முன்னால் முன்னேறுகிறான் என்றால் நிச்சயமாக தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்களால் முன்னேற்றத்தை தடுக்க எல்லா முயற்சியும் செய்வார்கள். அப்போதுதான் உனக்கு சுயநலவாதிகள் யார் என்பதையும் அடையாளம் காட்டும் என்பதையும் நீ நினைவில் வைத்துக்கொள். அப்படி இருக்கும்போது நான் அவர் எப்படி செய்வார் என்று எதிர்க்கவில்லை. நீ சொல்வது நிச்சயமாக வேடிக்கையாகத்தான் இருக்கின்றது. எல்லோருடைய மனநிலையும் இன்று அப்படிதான் இருந்து கொண்டிருக்கின்றது. தான் இது போன்ற சூழ்நிலை வாழ்க்கையில் இருக்கும் என்பதையும் நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். என் தங்கமே, குழந்தையின் வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்களிலிருந்து நிச்சயமாக உன்னை நான் மீட்டெடுப்பேன் என்பதையும் என் குழந்தை நீ மறந்து விடாதே. எல்லா கஷ்டங்களையும் நிச்சயமாக உன்னை விட்டு விலகி ஓடப் போகின்றன. நடக்கும். ஸ்ரீ பதினெட்டாம்படி கருப்பசாமி துணை.